Hi friends, good evening. Welcome back to my channel. Today post market updation and நாளைக்கு மார்க்கெட்டோட அனாலிசிஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் ஓப்பனிங்லேயே ஒரு செல்லிங் ப்ரெஷரோட தான் மார்க்கெட் இன்றைக்கி ஓப்பன் ஆச்சு. நம்ம கொடுத்த சப்போர்ட் லெவல்லாம் பிரேக் பண்ணி தான் மார்க்கெட் இன்றைக்கி ஓப்பன் ஆயிருந்தது. இதுக்கு இம்பார்ட்டண்டான ரீசன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்டி ஐஎன்ஆரோட ஒரு பிக்கெஸ்ட் ஃபால் இன்றைக்கி இருந்தது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மளோட ஈக்விட்டி மார்க்கெட்டும் பயங்கரமான ஒரு கேப் டவுனில் தான் இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆயிருந்தது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷரில் இருக்காங்க அப்படின்றது கிளியராகவே தெரியுது. அண்ட் நெக்ஸ்ட்டு நம்மளோட ஜிடிபி க்ரோத் வந்து லோ ஆகிட்டு இருக்கிறதும் ஒரு இம்பார்ட்டண்டான ரீசன். நெக்ஸ்ட் நம்ம பிப்ரவரியில் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இது எல்லாமே மார்க்கெட்டை எப்படி இம்பேக்ட் பண்ணுது, இன்னுமே மார்க்கெட் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் செக்டார்ஸ் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா செக்டார்ஸுமே இன்றைக்கி வந்து ஒரு பேரிஷ் ட்ரெண்டில் தான் ட்ரேட் நடந்தது. அண்ட் இதில் ரொம்பவே அதிகமாக ஃபால் ஆன செக்டார்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா செக்டார்ஸுமே ரொம்பவே டவுனில் தான் இருந்தது. பட் இதையும் இன்னும் அதிகமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா Nifty realty sectors and Nif Nifty media, so இந்த செக்டார்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாகவே இன்றைக்கி வந்து ஃபால் ஆனது. அண்ட் இதை தொடர்ந்து நம்ம நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் என்னோட வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம இந்த ட்ரெண்ட் லைன் போட்டு இந்த சேனல் போட்டு சொல்லியிருந்தோம், இந்த சேனலுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் நடந்துட்டுருக்கு. பட் இந்த சேனலை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு பிக் ஃபால் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். Twenty three thousand three twenty three தௌசண்டை நான் வந்து ஒரு ஃபைனல் சப்போர்ட்டாக கொடுத்துருந்தேன். பட் மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பனிங்கே நம்ம பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் ஓப்பனிங்கே இன்னைக்கு twenty three thousand one ninety ஃபைவ்ன்ற ரேஞ்சில் மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நம்ம சப்போர்ட் லெவலாக நான் கொடுத்துருந்தது டென்த்து ஜனவரியோட லோவை நான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக கொடுத்துருந்தேன். பட் மார்க்கெட் ஓப்பனிங் இந்த லோவை இந்த சப்போர்ட் லெவலையும் பிரேக் பண்ணி தான் மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆயிருந்தது. அண்ட் நான் வந்து ஒரு டென் டுவெண்ட்டியை போல் நான் Telegram அண்ட் வாட்ஸ்அப்பில் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். Twenty three thousand three hundred அப்படின்றது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடையும் மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா next twenty three thousand four ஹண்ட்ரடை touch பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னியோட high twenty three thousand three ஃபார்ட்டின்ற ஐயை டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து ஒரு பயங்கரமான fall twenty three thousand low நம்ம பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபார்ட்டி செவன்ன்ற லோவை மார்க்கெட் டச் பண்ணியிருக்கு. இன்னுமே மார்க்கெட்டில் வந்து ஒரு ஹெவியான செல்லிங் ப்ரெஷர் இருக்குது அப்படின்றதான் நமக்கு கிளியராக தெரியுது. ஸோ நம்ம இது தொடர்ந்து மார்க்கெட்டோட அனாலிசிஸ், நாளையோட அனாலிசிஸ் பார்க்கலாம்.
கண்டிப்பாகவே என்னோட அனாலிசிஸ் அண்ட் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்துட்ருக்கோம். ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது மார்க்கெட்டில் ஹெவியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம கன்சிடர் பண்ணும்போது நெக்ஸ்ட் சப்போர்ட் லெவலாக நமக்கு நிஃப்டியில் நிஃப்டியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா next twenty three thousand eight ஹண்ட்ரட்ன்றது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். Twenty two thousand eight hundred next support level. But market இன்னையோட லோவை பிரேக் பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். டுடே லோ தான் வந்து first support level twenty three thousand ஃபிஃப்டின்ற range. ஹைன்னு நம்ம கன்சிடர் பண்ணும்போது இன்னையோட ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா twenty three thousand twenty three thousand three ஃபார்ட்டின்ற ஹையை ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் செக் பண்ணும்போது, ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்க்கும்போது மார்க்கெட் வந்து ஸோ இந்த மார்க்கெட் இந்த ஐயை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் மட்டுமே ஒரு பையிங் ப்ரெஷர் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அது வரைக்குமே மார்க்கெட்டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் மார்க்கெட்டில் அதிகமாக இருக்கும். அண்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம கன்சிடர் பண்ணும்போது சப்போர்ட் லெவலாக நான் சொல்கிறது சப்போர்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் இன்னையோட லோ, இந்த லோவையும் பிரேக் பண்ணுச்சுன்னா next twenty two thousand eight ஹண்ட்ரட்ன்ற range support லெவலாக ஆக்ட் ஆகும். ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand three hundred. Next level நம்ம பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்ற range. First level twenty three thousand two hundred. But market இதையும் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். பட் மார்க்கெட் இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடையும் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியை மார்க்கெட்டில் நம்ம எதிர்பார்க்கலாம். பட் அது வரைக்குமே இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு கீழே இருக்க வரைக்குமே மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand two hundred, next twenty three thousand three ஹண்ட்ரட்ன்ற range. Support லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது சப்போர்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand Next support level twenty two thousand eight hundred. So நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது bank Nifty. So almost bank நிஃப்டியும் நம்ம சொன்ன லெவல்லாம் கரெக்டாக டச் ஆகிருக்கு. நம்ம சேனல் போட்டு சொல்லியிருந்தோம், இந்த சேனலை பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் மார்க்கெட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கண்டிப்பாகவே சப்போர்ட் லெவலாக நான் ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்ற ரேஞ்சை நான் கொடுத்துருந்தேன். பட் மார்க்கெட்டோட லோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டின்ற லோவை மார்க்கெட் டச் பண்ணியிருக்கு. ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம செக் பண்ணும்போது இன்னையோட லோ தான் வந்து ஒரு சப்போர்ட் லெவலாக ஆக்ட் ஆகும். பட் மார்க்கெட் இந்த லோவையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் லோ நம்ம கன்சிடர் பண்ணுறது ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் த்ரீ எயிட்டின்ற ரேஞ்ச் இருக்கும். நெக்ஸ்ட் சப்போர்ட் லெவல் நம்ம பா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நம்ம கன்சிடர் பண்ணும்போது ஒன் டே டைம் ஃப்ரேமில் today high forty eight thousand three ஹண்ட்ரட்ன்ற range first support first resistance act ஆகும் forty eight thousand three hundred. இந்த ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா next sub resistance level forty eight thousand five ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை market touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் இதுவே நம்ம ஃபிஃப்டீன் மினி ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது பேங்க் நிஃப்டியில் ஸோ இந்த லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா சப்போர்ட் லெவலாக ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவலாக கன்சிடர் பண்ணுறது forty seven thousand seven fifty. Next support level நம்ம பார்த்தோம் அப்படின்னா forty seven thousand five hundred. Resistance level நம்ம பார்த்தோம் அப்படின்னா forty eight thousand three hundred, next forty eight thousand five hundred. But market இந்த ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடையும் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் இந்த forty eight thousand six thirty ஃபைவ்ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில்.
So bank நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா resistance level forty eight thousand three hundred, next resistance level forty eight thousand five hundred, next நம்ம பார்த்தோம் அப்படின்னா forty eight thousand six fifty. Support லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது forty seven thousand forty forty seven thousand nine hundred. Next support level நம்ம பார்த்தோம் அப்படின்னா forty seven thousand seven fifty. Next support level forty seven thousand five hundred. So bank நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாகவே என்னோட அனாலிசிஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த support and resistance level analysis பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் Telegram ஜாயின் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். நான் நைன் ஃபிஃப்டீன் டு டென் தேர்ட்டிக்குள்ளே நான் உங்களுக்கு support and resistance level update பண்ணுவேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.